ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கலசம் வந்து எப்படி எப்படி எந்த முறையில் வந்து கலசம் செஞ்சோம்னா நமக்கு நல்லதுன்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்ப்போம். ஃபஸ்ட்டு நம்ம இங்கே அதில் கொண்டான பொருளெல்லாம் எடுத்து வச்சுருக்கோம். நமக்கு தேவையான பச்சரிசி கலசத்தில் வந்து பச்சரிசி தாங்க போடணும். அதாவது லக்ஷ்மிக்கு ரொம்ப பிடிச்சமானது பச்சரிசி. அந்த பச்சரிசி தாங்க போடணும். அதுவும் வந்து நம்ம ஒரு ஒத்தப்படை எண்ணிக்கையில் தான் போடணும். ஒன்று மூணு அஞ்சு அப்படி போடலாம். இன்றைக்கி நான் வந்து இங்கே ஒரு அஞ்சு கை வச்சு கா அரிசியை எடுத்து போடுறேங்க. இதுக்கப்புறமா விஷ்ணு பகவானுக்கு உகந்த பைத்தம்பருப்பு அதையும் நான் இதில் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறமா லக்ஷ்மிக்கு உகந்த ஏலக்காய், அடுத்து நான் லவங்கம் ஒரு மூணு போட்டுக்கிறேன். க ஜாதிபத்திரி ஒரு ஒன்று போட்டுக்கிறேங்க. அப்புறம் இது வந்து ஜாதிக்கான்னு சொல்லுவாங்க, அந்த ஜாதிக்காய் ஒன்று போட்டுக்கிறேன். முந்திரி ஒரு ரெண்டு, பாதாம் ஒன்று ரெண்டு. உங்கள்கிட்ட இருந்தால் வசம்புன்னு இருக்கும் இல்லைங்களா, அந்த வசம்பையும் போட்டுக்கலாம். ஒரு மஞ்சள், ஒரு ஒரு ரூபா காயின்ஸு, ஒரு அஞ்சு ரூபா காயின்ஸுங்க. அடுத்து நம்ம ஒரு வெள்ளி காயின்ஸு போட்டுக்கலாங்க. நம்ம அடுத்து வந்து ஒரு குண்டுமணி தங்கமாச்சும் அதில் போடணும். அதனால் நான் வந்து ஒரு தங்க காயின்ஸை ஒன்று போட்டுக்கிறேன். அதுக்கப்புறமா திருஷ்டிக்கு ஒரு எலுமிச்சம்பழத்தையும் இதில் போட்டுக்கிறேன். இதெல்லாம் போட்டு நம்ம கலசம் வந்து ரெடி பண்ணி சா வரலட்சுமி கும்பிட்டோம்னா நமக்கு ரொம்ப நல்லதுங்க. இந்த வரலட்சுமிக்கு இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.